வணக்கம் மூன்று ஆயிரத்தி இருபத்தி ஐந்து அமரர் சுப்பிரமணியம் நிர்மலேஸ்வரன் அவர்களின் பதினான்காவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது மச்சான் திரு செல்லையா இராசேந்திரம் அவரது சகோதரி திருமதி ஸ்லோஜனா இராசேந்திரம் அவர்கள் நூறு கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள் காலனவன் தன் கணக்கை சாலவே செய்யவே மண்விட்டு வானம் சென்றீரோ வானம் சென்ற ஊமை நினைத்து கண்ணீர் விட்டு கரைகிறோம் ஆற்றுவாரில்லை ஆறுதல் சொல்ல சொற்கள் இல்லை அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றனர் அன்னாரின் குடும்பத்தினர் நன்றி மாதகல் மீடியா வலை ஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் செய்தால் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதகள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் நன்றி எமது சேனலை பார்வையிடு அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள் மேலும் தமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி பாசத்தை பொழிந்து காட்டிய அன்பின் அலைகளில்